ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்னோட பேத்திக்கு வந்து ரெண்டாவது birthday, பிறந்தநாள் கொண்டாடுறா. அதான் நாங்க வந்து இப்போ வந்து கேக் வெட்டுற வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஆனா கேக்கெல்லாம் வெட்டி பீஸ் பீஸ் ஆக்கிருவா போல.
சாப்பிட்டு
நாங்கெல்லாம் கேக்கை வெட்டி ஆளு கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டிட்டு நாங்களும் சாப்பிட்டு இங்க பாத்தீங்கன்னா ஒரு அன்னைக்கு வந்து நிறைய பேர்ல யாரையும் கூப்பிடல. ஏன்னா
அவங்க அம்மாச்சி மட்டும் வந்திருக்காங்க.
அவங்க அம்மாச்சி ஒரு ஆள் தான் வந்திருக்காங்க. அப்புறம் ஏன் அங்க இங்கேயும் கூப்பிடல. ஏற்கனவே எங்க பிரியாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு சோம்பலன் காய்ச்சல் அலைஞ்சிட்டு இருந்தோமா, அது வச்சு யாரையும் கூப்பிடல. இந்த தக்ஷா பிள்ளைக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அது வேணும்னு அடம் போட்டு போடும்போது பாத்தீங்கன்னா ஒரே அழுக, எப்படி இருக்கும், கோவம் வந்துருச்சு.
காலையில இருந்து புது ட்ரெஸ் வேணும்னு கேட்டாங்க. கோவம் வந்துருச்சு. அங்க பாருங்க, குத்தி சாப்பிட்டு இருக்குது அவங்க.
சரி, எப்படி தெரியுமா குத்தி அப்படியே கிண்டி எடுத்துட்டு இருக்கா.
இப்ப அவங்க
இங்க பாரு.
ஏய், பாத்தியா என்கிட்ட மட்டும் வாங்கிடுச்சு.
ஏய்
இந்தப்பா இந்தப்பா.
அப்ப
அவ்வளவுதான்,
சரி,
ஒரு டைம் தான் கொடுக்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.